ஒரு மகிழ்ச்சியோடு கொண்டாடி கொண்டிருக்கிற நம்முடைய பங்கின் ஆண்டு பெருவிழாவிலே ஒவ்வொரு நாளும் இறைவனுடைய இரக்கத்தை பற்றி பல சிந்தனைகளை தியானித்துக் கொண்டிருக்கிறோம். இந்த நாளிலே நாம் அனைவரும் மன்னிக்கும் இதயம் என்ற சிந்தனையிலே தியானிக்க இருக்கிறோம். மன்னிப்பு அப்படி சொன்ன உடனே என்ன ஞாபகம் வருது? மன்னிப்புனா என்ன? மன்னிப்பு வந்து அடிக்கடி கேட்டிருக்கிற வார்த்தை, நிறைய பிரசங்கத்துல கேட்டிருக்கிறோம். இப்போ மன்னிப்பு நாமும் பேசியிருக்கிறோம், நானும் பேசியிருக்கிறேன். அப்போ நானும் யோசிச்சிருக்கிறேன், நம்ம மன்னிப்பு பத்தி அதிகம் பேசுறோம், மன்னிப்புனா என்ன அப்படின்னு சொல்லி இன்னைக்கு காலையில அந்த வார்த்தையை தான் யோசிச்சு வந்தேன். மன்னிப்புனா என்ன? மன்னிப்புனா சொல்லுங்க, பாலன் சொல்லுங்க.
மறந்து மறந்து விடுவது, ஏற்றுக்கொள்வது,
ஏற்றுக்கொள்வது, அதுக்கு முன்னாடி சொன்னீங்க மறந்து விடுவது, ஏற்றுக்கொள்வது.
மறந்து விடுவது.
மன்னிப்பு என்ற வார்த்தையை தியானிக்கும் பொழுது மன்னிப்பு அந்த வார்த்தை நம்ம அதிகமா பேசுவோம். ஆனா அந்த மன்னிப்புக்கு ஒரு என்ன அர்த்தம் அப்படின்னு சொல்ல சொன்னா எல்லாருமே யோசிப்போம். நீங்களும் யோசிச்சு பாருங்க. ஆமா, மன்னிப்புனா என்ன? மன்னிப்புனா என்ன? மன்னிப்புன்னா ஒண்ணும் கிடையாது, அது ஒரு அன்பின் செயல், அவ்வளவுதான். மன்னிப்பு என்பது ஒரு அன்பின் செயல், அது ஒரு இரக்கம், இரக்கமான செயல். அப்ப இந்த மன்னிப்பு இந்த வார்த்தையை நம்ம பேசும் பொழுது இந்த மன்னிப்பு என்பது ஒரு வழி பாதையில் பயணிப்பதல்ல. மன்னிப்பு அப்படின்னா ரெண்டு விடயங்கள், ரெண்டு விஷயம் அது முக்கியம். என்னன்னா, மன்னிப்பு அப்படின்னா மன்னிப்பு கேட்பது, ரெண்டாவது மன்னிப்பு கொடுப்பது. அப்ப மன்னிப்புன்னா ஒரே வார்த்தையில அடங்கிட முடியாது, ரெண்டு விஷயங்கள் இருக்குது. மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கொடுக்கணும். யார் மன்னிப்பு கேட்கணும்? லூக்கா நற்செய்தி பதினைந்தாம் அதிகாரம் பதினேழாவது இறைவார்த்தை வாசிக்கும் பொழுது ஊதாரி மைந்தனுடைய அந்த உவமை கொடுக்கப்பட்டிருக்கிறது. அறிவு தெளிந்தவனாய், அறிவு தெளிந்தவனாய் அப்படின்னா என்ன அர்த்தம்? தான் செய்த தவறு, அவங்க அப்பா சொல்லியிருக்கிறாரு, ஆனா அவங்க அப்பா சொன்ன வார்த்தையை கேட்கல. ஆனா அவன் வாழ்க்கையை தான் இஷ்டம் போல வாழணும்னு நினைக்கிறவன், அப்பாவிடமிருந்து சொத்துக்களை பிரித்து கொண்டு போனவன், அதை அழித்து விட்ட பிறகு, நண்பர்களோடு சேர்ந்து அழி அழித்து விட்ட பிறகு அப்புறமா உணர்ந்து கொள்கிறான். உணர்ந்த பிறகு அவன், அதுதான் முக்கியமான அறிவு தெளிந்தவன் அப்படின்னா வேற ஒண்ணும் கிடையாது, உணருதல். Praise the Lord. Praise the Lord. அப்போ முக்கியமானது என்ன அப்படின்னா உணர்வது. என்ன உணர்வது? நான் செய்தது தவறு என்று ஏற்றுக்கொண்டு நான் தவறு செய்து விட்டேன், அதனால யாருக்கு நான் தவறு செய்தேனோ, யாருக்கு அநீதி இழைத்தேனோ அவரிடம் சென்று அவரை அவரை அணுகி அதற்காக மன்னிப்பு வேண்டுவது.
அதான் முதல் விஷயம். அப்போ முதல் விஷயம் மன்னிப்பு நாம் கேட்பது. ரெண்டாவது மன்னிப்பு கொடுப்பது முக்கியம். ரெண்டு விஷயமே முக்கியம். அது ஈக்குவல். எப்படி ஒரு காயின் எடுத்துக்கிட்டோம்னா அதற்கு தலை பூ அப்படி இருக்குதோ, இரண்டு பக்கங்கள் இருக்குதோ, அதே போல மன்னிப்புக்கும் இரண்டு பக்கங்கள் உண்டு. அப்போ மன்னிப்பு கேட்கிறோம் அப்படின்னா முதல்ல உணர்றோம், அதனால மன்னிப்பு கேட்கிறோம். ரெண்டாவது விஷயம் மன்னிப்பு கொடுப்பது அப்படின்னா அவன் தவறு செய்ததை உணர்ந்து விட்டான் என்றால் அவன் திரும்பி வரும் பொழுது அந்த தவற்றை மிகைப்படுத்தாமல், அதான் முக்கியமானது. நம்ம என்ன சொல்லணும்னா, அவங்க தவறு செய்யும் போது ஆஹ் இது பண்ணியே அப்படி பண்ணியே இப்படி செஞ்சியேன்னு சொல்லிட்டு அதை மிகைப்படுத்தாமல் அவன் உணர்ந்துட்டானா, உணர்ந்துட்டான் அப்படின்னு தெரிஞ்ச பிறகு அந்த உணர்வோடு வருகிறது, சரி நானும் மன்னித்து விட்டேன். இதுதான் முக்கியமானது. Praise the Lord. அப்ப ரெண்டு விஷயங்கள், மன்னிப்பு அப்படின்னா மன்னிப்பு கேட்கணும், மன்னிப்பு கேட்கணும், செய்த செயல் தவறு என்பதை உணர்ந்து கொண்டு அதற்காக கேட்பது. ரெண்டாவது, அவன் உணர்ந்து விட்டான் என்று தெரியும் பொழுது அதை மன்னிப்பது. அப்ப யாரால மன்னிக்க முடியும்? யாரால மன்னிக்க முடியும் அப்படின்ற கேள்வி அடுத்தது வரும். யாரால மன்னிக்க முடியும்னா யாரால அன்பு செய்ய முடியுமோ அவர்களால் தான் மன்னிக்க முடியும். Praise the Lord. நல்லா தெரிஞ்சுங்க. லூக்கா நற்செய்தி ஏழாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது இறைவார்த்தையில ஆண்டவர் அழகா சொல்வார். என்ன சொல்வார்னா, அது ஒரு நிகழ்வு. என்ன நிகழ்வு? ஒரு பாவியான பெண்மணி, அவங்க தன் தப்ப தவற உணர்ந்து இயேசுடைய பாதத்துல உட்கார்ந்து கொண்டு அவர்கள் தான் செய்த தப்ப தவற பாவத்தை உணர்ந்து, ஐயோ நான் தப்பு செஞ்சுட்டேன், பாவம் செஞ்சுட்டேன், எனக்கு ஆண்டவரிடத்துல போனா இரக்கம் கிடைக்குமா தெரியல அப்படின்னு உணர்ந்து தன் கண்ணீரால் ஆண்டவருடைய பாதங்களை கழுவி அவருடைய கூந்தலால் அதை துடைக்கிறார். அங்க பாக்குறாரு, அங்க பாக்குற அந்த பரிசேயர், என்ன ஆண்டவர் தெரியலையா, அவர் ஒரு பாவி தானே, அந்த பாவியான பெண்மணி எப்படி தொட அனுமதிக்கலாம் அப்படின்னு பேசும் பொழுது ஆண்டவர் வார்த்தை சொல்வாரு. நாற்பத்தி ஏழாம் வசனத்துல, குறைவாக அன்பு செய்பவர் குறைவாக மன்னிப்பு பெறுவார், நிறைவாக அன்பு செய்பவர் நிறைவாக மன்னிக்கப்படுவார். அப்போ அன்பு அதிகமா இருக்குது அப்படின்னா அங்க மன்னிப்பு அதிகமா இருக்கும். அன்பு அங்க அதிகமா இல்லை அப்படின்னா மன்னிப்பு குறைவா இருக்கும். Praise the Lord. நல்லா யோசிச்சு பாருங்க. நமக்கு நெருக்கமான ஒரு சில நேரங்கள்ல என்ன காரணம் தெரியாமலேயே நமக்கு ஒரு சில பேரை பிடிக்கும். அப்போ நம்ம நெருக்கமானவங்க, நம்ம நேசிக்கிறவங்க, நாம அன்பு செய்யறவங்களை நாம மன்னிக்கிறோம். அவங்க தப்பு செஞ்சா கூட அதை பெரிதுபடுத்த மாட்டோம், ரொம்ப பெருசுபடுத்த மாட்டோம். ஏன்னா அவங்க எனக்கு பிடிச்சவங்க, எனக்கு நெருக்கமானவங்க, நான் விரும்புறவங்க அப்படின்னா அவங்கள நம்ம அவங்க செய்த தப்பையோ அதையோ மிகைப்படுத்த மாட்டோம். அவங்க அதை மன்னிக்க சாரி சொல்லிட்ட உடனே அதெல்லாம் பெரிய விஷயமே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு அவங்கள மன்னிப்போம். ஆனா யாரை மன்னிக்க மாட்டோம் அப்படின்னா நம்ம நேசிக்கல, நம்ம அன்புல இருந்து விலகி போயிட்டாங்க, எனக்கு பிடிக்கல அப்படின்னு ஒரு வார்த்தை வந்துச்சு அப்படின்னா, என்னதான் அவங்க நல்லதை செஞ்சாலும் உனக்கும் எனக்கும் நல்லதே நினைச்சாலும் அதை ஏற்றுக்கிறது கஷ்டம். ஏன்னா எனக்கு அவங்க மேல அன்பு இல்லை. அப்போ அன்பு இல்லை அப்படின்னா, அன்பு குறைஞ்சிருக்குது அப்படின்னா அங்க மன்னிப்பது குறைகிறது. அதனாலதான் ஆண்டவர் சொல்றார், உங்களுக்கு என்ன பலன் கிடைக்கும்? லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி இரண்டாவது இறைவார்த்தையில வாசிக்கும் போது ஆண்டவர் சொல்றார், உங்களை அன்பு செய்பவர்களையே நீங்கள் அன்பு செய்தால் அதனால் வரும் பயன் என்ன? நீங்க அன்பு செய்யறவங்க அவங்க அன்பு செய்யறாங்க, அதனால ஒரு பிரயோஜனம் கிடையாது. அப்ப என்ன? நீ உன் பகைவரை அன்பு செய்ய வேண்டும். அதுதான் மத்தேயு நற்செய்தி ஐந்தாம் அதிகாரம் நாற்பத்தி நான்காவது இறைவார்த்தையில ஆண்டவர் பேசும்போது பகைவரையும் அன்பு செய்யுங்க. அப்படின்னா என்ன அர்த்தம்? உன்னை நீ நேசி, மத்தவங்க உன்னை நேசிக்கலனாலும் நீயும் நானும் மத்தவங்க நேசிக்கணும். அததான் அங்க நேசிக்கும் போதுதான் மன்னிப்பு வரும். இல்ல ஃபாதர், எனக்கு குறைவா அன்பு இருக்கிறனால நான் மன்னிக்க முடியாது, அதனாலதான் ஆண்டவர் ஒரு படி மேல போறார். நீ உன்னை நேசிக்கிறாங்க, அதனால நீ அவனை நேசிக்கிறது அது அன்பு அல்ல. ஒரு படி மேல போய் உன்னை நேசிக்கிறனாலும் நீ அவர்களை நேசிப்பதுதான் உண்மையான அன்பு. அந்த அன்பு இருந்தால்தான் மன்னிப்பதும் எளிதாகும். இதை இயேசு போதிக்க மட்டும் செய்யவில்லை, இதை வாழ்ந்து காட்டினார். லூக்கா நற்செய்தி இருபத்தி மூன்றாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவார்த்தையில வாசிக்கும் பொழுது, ஆண்டவர் அந்த சிலுவையில் இருக்கும் பொழுது, தந்தையே இவர்கள் செய்வது என்னவென்று தெரியாமல் செய்கிறார்கள், இவர்களை மன்னியும். அப்போ ஆண்டவர் நேசிக்கிறனாலதான் அவனை ஒரு பகைவனா பார்க்கல, அவன் அவன் கடமையை செய்யறான், அவங்க கட்டளை கொடுத்தாங்க அதை செய்யறான். அதனாலதான் ஆண்டவரால் மன்னிக்க முடியுது. பகைவரையும் மன்னியுங்கள் என்று சொன்ன ஆண்டவரால் அவர் வாழ்ந்து காட்டி தனக்கு எதிராக துரோகம் செய்தவர்களையும் தனக்கு எதிராக செயல்பட்டவர்களையும் மன்னிக்க முடிந்தது. எப்படி என்றால் அன்பு அங்கு முதல் பகுதியில வருகிறது. அன்பு அதிகமாக இருக்கும்போது மன்னிப்பு அதிகமாக கிடைக்கிறது. அன்பு குறைவாக இருக்கும்போது மன்னிப்பதும் குறைவாக இருக்கிறது. எனவேதான் நாம் பிறரையும் நேசிக்க வேண்டும். நம்மை நாம் நேசிப்பது போல பிறரையும் நேசிக்க வேண்டும். லூக்கா மத்தேயு நற்செய்தி இருபத்தி ரெண்டு முப்பத்தி ஒன்பதுல வாசிக்கும் போது ஆண்டவர் கொடுக்கிற அந்த அன்பு கட்டளை, நீ உன்னை நேசிப்பது போல பிறரையும் நேசி. அந்த நேசிப்பு இருந்தால்தான் மன்னிப்பு கிடைக்கும் என்று ஆண்டவர் நமக்கு சொல்லி தருகிறார். அப்போ யாரை மன்னிக்க முடியும்? அன்பு செய்பவர்களால். அப்ப மன்னிப்பதனால் என்ன பலன்? மன்னிப்பதனால் உங்களுக்கும் எனக்கும் ஒரு நிறைவு கிடைக்கிறது, மகிழ்ச்சி கிடைக்கிறது. Praise the Lord. உதாரணத்துக்கு சொல்லணும் அப்படின்னா அழகா சக்கேயுடைய வாழ்க்கை எடுத்துக்கலாம்.
லூக்கா நற்செய்தி பத்தொன்பதாம் அதிகாரம் ஐந்து ஆறு இறை வார்த்தைகளை வாசிக்கும் பொழுது சக்கேயு இயேசு பார்க்கணும்னு ஆர்வம். ஏன்னா அவன் யாரை சக்கேயுன்னு சொல்லும் போது பத்தொன்பதாம் அதிகாரம் ஒன்றாவது இறை வார்த்தை சொல்கிறது, அவன் வரி வசூலிப்பவர்கள் தலைவன். அப்போ மக்களுடைய வெறுப்பை சம்பாதிச்சவன், அன்பு இல்லை. இவன் எவ்வளவுதான் பணம் இருந்தாலும் ஒரு நிறைவு கிடைக்கல. ஏன்னா எல்லாரும் அவனை வெறுக்கிறாங்க, யாரும் அவர் அன்பு செய்யல. அப்போ அன்பு கிடைக்காதனால எல்லா விதமான வெறுப்புக்கு உள்ளாய் இருக்கிறனால அவர் வாழ்க்கையில நிறைவு இல்லாமல் மகிழ்ச்சி இல்லாமல் இருக்கிறார். ஆனா அப்படிப்பட்ட சக்கேயு ஆண்டவரை பத்தி கேள்விப்பட்டு அவரை பார்க்கணும் என்ற ஆர்வத்தில் இருக்கும் பொழுது ஐந்தாவது இறைவார்த்தை சொல்கிறது, சக்கேயு விரைந்து வா, நான் உன்னோடு விருந்துண்ண வேண்டும் என்று ஆண்டவர் அழைப்பு கொடுக்கிறார். அந்த அழைப்பை ஏற்ற உடனே மகிழ்ச்சியோடு இறங்கி வருகிறார். ஏன் என்னை பாவின்னு சொல்லிட்டாங்க, யாரும் என்னை ஏத்துக்கல, என்னை மன்னிக்கல, அன்பு செய்யல அப்படின்னு ஒதுக்கிப்பட்ட ஒதுக்கப்பட்ட சூழ்நிலையில் இருந்த அந்த சக்கேயு ஆண்டவருடைய அழைப்பை ஏற்ற பிறகு, அந்த மன்னிப்பு கிடைத்த பிறகு பெரும் மகிழ்ச்சியோடு இயேசுவை ஏற்றுக்கொள்கிறார். ஏற்றுக்கொண்டவர் தான் செய்தது தவறு என்று அதை ஏற்றுக்கொண்டு அதனால அதற்கு ஈடா என்ன பண்ண முடியும் போது பகிர்ந்து கொடுக்கிறேன், மூன்று மடங்கு நான்கு மடங்கு திருப்பி கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றார், இன்று இந்த வீட்டிற்கு மீட்பு உண்டாயிற்று. பெரும் மகிழ்ச்சி சக்கேயுக்கு கிடைக்கிறது. இயேசு பிரியமானவர்களே, பல வேளைகள்ல நம்ம எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல மனசு உடைஞ்சு போனவங்க தான். நமக்கு நம்பிக்கையானவங்க நமக்கு துரோகம் செய்தாங்க, நம்ம அஹ், எதிரியா மறந்துட்டாங்க, நான் அவங்களுக்கு எதுவுமே செய்யல, ஆனா எனக்கு எதிராக செயல்படுறாங்க, என்னை பத்தி தப்பா பேசுறாங்க, என்னை பத்தி அதிகமா மத்தவங்க கிட்ட வந்து சொல்றாங்க, பொறாமையில எதோ செய்யறாங்க, நான் யாருக்கும் எதுவும் கெடுதல் செய்யல, ஆனா இப்படி செய்யறாங்கன்னு சொல்லிட்டு பகைமை உணர்வு இந்த நாட்கள்ல அதிகமாகவே நமக்கு எழுப்பி கொண்டிருக்கிற வேளையில ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சக்கேயுக்கு அன்று அந்த வீட்டிற்கு கொ- சென்ற பொழுது கொடுத்த அந்த வரவேற்பினால அவருக்கு ஒரு ம- மகிழ்ச்சி, ஒரு புதிய வாழ்வின் தொடக்கமாக அமைகிறது. அப்போ எங்கெல்லாம் மன்னிப்பு இருக்குதோ அங்க மகிழ்ச்சி இருக்கும். குடும்ப வாழ்க்கையில நம்ம செய்யற காரியங்களை ஒரு நிறைவும் ஒரு மகிழ்ச்சியும் கிடைக்கும். அதேதான் ஆஹ், இயேசு கல்வாரியில் இருக்கும் பொழுது அந்த கள்ள கள்வனுடைய அந்த நிகழ்வு, இன்றைக்கு பேரின்ப வீட்டில் இருப்பார், அவனுக்கு ஒரு மகிழ்ச்சி. ஏன்னா அவன் தன் தவற்றை உணர்ந்தவன், ஆஹ், கெட்ட கள்வன் சொல்லுவோம் இல்லையா, அவன் வந்து உணரல, அவன் செய்த தவற உணரல, மன்னிப்பு கேட்கல. ஆனா நீங்க நினைவு கூறும், என்னை மன்னியுங்கள், நான் செய்தது தவறுதான், என்னை நினைவு கூர்ந்து என்னை நினைவு கூர்ந்து பாருங்க அப்படின்னு சொல்லும் பொழுது ஆண்டவர் சொல்றார், லூக்கா நற்செய்தி இருபத்தி மூணு நாற்பத்தி மூணுல சொல்றார், இ- அஹ், நீ என்னோடு பேரின்ப வீட்டில் இருப்பாய் அப்படின்னு சொல்லி. அப்போ அங்க கிடைக்கிறது மகிழ்ச்சிக்கு அளவு இல்லை.
எனவே இயேசு பிரியமானவர்களே, உண்மை அதுதான். நம்ம சில நேரங்கள்ல மன்னிக்க முடியாம இருக்கிறனால அந்த மகிழ்ச்சியை சுவாசிக்க முடியாம இருக்கு. நமக்கு பிடிக்காதவங்க போறாங்க அப்படின்னாவே நம்ம அறியாமலே அவங்கள மேல ஒரு கசப்புணர்வு இருக்கும்போது நம்ம எதிர்மறை சிந்தனைகள் நமக்குள்ள வரும். ஒரு மாதிரி அப்படியே அவங்கள பார்த்தாவே எரிச்சலா இருக்கும். நல்லா மூஞ்சி சிரிச்சுட்டு இருக்கிற மூஞ்சா கூட நமக்கு பிடிக்காதவங்களை, நமக்கு செஞ்ச துரோகம் செஞ்சவங்களை அவங்க பார்க்கும் பொழுது அவங்கள மன்னிக்காம இருக்கிறதுனால முகமும் மாறும், எண்ணங்கள் மாறும், நம்முடைய அந்த மகிழ்ச்சியும் நிலைத்திருக்காது. அப்படியே சடனா ஒரு மாற்றத்தை பார்க்க முடியும். அப்போ நம் வாழ்க்கையில மகிழ்ச்சி நிறைவாக கிடைக்கணும்னா மன்னித்து வாழ முயற்சி செய்ய வேண்டும். ஆண்டவர் நம்ம சொல்லி தருகிறார், மன்னித்து வாழும் பொழுது மன்னித்து வாழும் பொழுது ஒரு நிறைவு கிடைக்கிறது, ஒரு மகிழ்ச்சி கிடைக்கிறது. அப்போ அது ரொம்ப முக்கியமானது. அடுத்தது மன்னிப்பினால் வருகிற பலன் என்று பார்க்கும்போது எங்கெல்லாம் மன்னிப்பு இருக்குதோ அங்கெல்லாம் தொடக்கங்கள் இருக்குது. புதிய வாழ்வின் தொடக்கம், புதுசா புதுசா ஒரு புதிய வாழ்வின் தொடக்கமாக மாறுகிறது. அது எப்படி புதிய வாழ்வின் தொடக்கமாக மாறும் அப்படின்னா, யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் பதினோராவது இறைவார்த்தை. அந்த விபச்சாரத்தில் பிடிபட்ட ஒரு பெண், அந்த பெண்ணை எல்லாரும் பாவின்னு சொல்லிட்டு முத்திரை குத்தி அவங்க கல்லால் எறிந்து கொல்ல வேண்டும் வர்றாங்க. அப்ப ஆண்டவர் உங்கள யார் பாவம் செய்யல அவர் மேல கல்லெறியுங்கன்னு சொல்றாரு. அப்போ யாருமே கல்லெறியல, சிறியவர் முதல் பெரியவர்கள் எல்லாம் கல்லை கீழே போட்டுட்டு போறாங்க. அப்ப கல்லை கீழே போட்டுட்டு போகும்போது ஆண்டவர் அந்த பெண்மணியை பார்த்து சொல்றாரு, யாரும் தீர்ப்பிடலையா, யாரும் தீர்ப்பிடலையா ஆண்டவரே, அப்ப நான் உனக்கு தீர்ப்பிட மாட்டேன் சொல்லிட்டு ஒரு வார்த்தை சொல்வார், இனி பாவம் செய்யாதே. அப்படின்னா இத்தனை நாள் பாவ வாழ்க்கையில வாழ்ந்து கொண்டிருந்த அந்த பெண்மணி இந்த வார்த்தை ஒரு புதிய தொடக்கத்தை கொடுக்கிறது, தன் வாழ்ந்த வாழ்க்கையை மாற்றிக் கொள்கிறார். அப்போ மன்னிப்பதால் ஒருவருக்கு புதிய வாழ்வும் கிடைக்கிறது. என்னை மன்னிக்கல, என்னை மன்னிக்கல, என்னை மன்னிக்கல குற்ற உணர்வுல போயிட்டாங்கன்னா அவங்க வாழ்க்கை முடைந்து முடங்கி விடுகிறது. என்னை மன்னிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லும் போது புதிய தொடக்கம் அங்கு உருவாகிறது. அதுதான் அந்த விபச்சாரத்தில் பிடிப்பட்ட பெண்ணுடைய வாழ்க்கையில பார்க்கிறோம். அதே போல மார்க் நற்செய்தி இரண்டாம் அதிகாரத்தில் ஒரு முடக்குவாதத்தை பார்த்து ஆண்டவர் சொல்றார், உன் பாவங்கள் மன்னிக்கப்பட்டன. அந்த மன்னிக்கப்பட்டன சொன்னா முடங்கி கிடந்த வாழ்க்கை புதிய வாழ்க்கை தொடக்கமாக மாறுகிறது. அப்போ எங்கெல்லாம் மன்னிப்பு இருக்கிறதோ அங்கெல்லாம் புதிய வாழ்வு தொடக்கமாக வளருகிறது, மாறுகிறது. அடுத்ததாக இப்போ புதிய வாழ்க்கை தொடக்கம் அப்படின்னா இந்த தொடக்கத்துக்கு யார் முதல்ல முக்கியமா முயற்சி எடுக்கணும்? Who should take the initiative? தப்பு செஞ்சவங்க போய் மன்னிப்பு கேட்கணுமா, இல்ல அந்த தப்பு இல்லைன்னா அந்த பா- அதனால பாதிக்கப்பட்டவங்க போய் மன்னிப்பு கேட்கணுமா? எது சரியான அணுகுமுறை? நான் தப்பு செஞ்சுட்டேன், நான் போய் மன்னிப்பு கேட்கணுமா, இல்ல நான் யாருக்கு தவறு செஞ்சனோ அநீதி செஞ்சனோ அவங்க வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்கணுமா? எது கேட்கணும்? பொதுவாகவே நம்ம என்ன நினைப்போம், அவன் தானே தப்பு செஞ்சான், அவன் அவன் வரட்டும் அப்படிதான் நினைப்போம். இயேசு பிரியமானவர்களே, அப்படி கிடையாது.
ஒருவருக்கு புதிய வாழ்க்கை தொடக்கம் கொடுக்கணும், இல்ல மாற்றம் கொடுக்கணும், இல்ல மனமாற்றம் ஒருத்தருக்கு வரணும் அப்படின்னா பல வேளைகள்ல நீங்களும் நானும் சிந்திப்பது, எவன் தப்பு செஞ்சானோ அவன் என்னை தேடி வரட்டும், அவன் உணர்ந்தா போதும், முதல்ல அவன் தான் உணரணும், நான் உணரக்கூடாது, நான் உணர அவசியம் இல்லை அப்படின்னு தான் நீங்களும் நானும் யோசிப்போம். தப்பு செஞ்சு அவன் தானே, அவன் வரட்டும் அப்படின்னு அவன்கிட்ட இருக்கிற அந்த ஈகோ அணுக விடாது. ஆனா நமக்கு ஆண்டவர் இயேசு வழியாக சொல்லி தருகிற பாடம், அவன் தப்பு செஞ்சான்னா நம்ம போயிட்டு அவனுக்கு அந்த மன்னிப்பு கொடுக்கணும். உதாரணத்துக்கு நம்ம முன்னாள் அஹ், திருத்தந்தை புனித இரண்டாம் ஜான் பால், அவன் அதுக்கு எதிராக அவரை ஷூட் பண்ண முகமது அலி, முகமது அலியை அவர் தான் தேடி போனார். முகமது அலி செஞ்சு தப்பு, அவன் செஞ்சு தப்புன்றனால அவன் ஜெயில் தண்டனை கொடுக்குறான், சிறை தண்டனை கொடுக்கப்படுகிறது. அந்த சிறை தண்டனை அனுபவித்துக் கொண்டிருக்கிறான். ஆனா சுடப்பட்ட நம்முடைய திருத்தந்தை நான் அவனை மன்னித்து விட்டேன்னு சொல்லிட்டு அவர் தேடி போனார், சிறைச்சாலைக்கே போனார், அவரோடு பேசுகிறார். அதனாலதான் அவனுக்கு புதிய மாற்றம் உண்டாச்சு. அருட்சகோதரி ராணி மரியா பத்தி கேள்விப்பட்டிருப்போம். கேரளால அஹ், கேரளாவை சார்ந்தவர்கள். ஆனா அவங்க வட இந்தியாவில அஹ், பழங்குடியின மக்களுக்காக போராடி கொண்டிருந்தார்கள். லேண்ட்லார்டுக்கு எதிராக அவர்கள் அஹ், இந்த மக்களுக்காக போராட்டத்தில் குதிச்சு அவங்களுக்காக ஏழை எளிய மக்களுக்காக நின்னாங்க. அதனால வெறுப்படைந்த அந்த வர்க்க கும்பல் என்ன பண்றாங்க, அவங்கள கத்தியால் கொடுப்பதற்கு அனுப்பிவிட்ட அவர் பேர் வந்து சமந்தர் சிங். அவர் வந்து கத்தியால எத்தனை முறை குத்தி கொலை செய்ய முடியுமோ அத்தனை முறை குத்தி கொலை செய்யறார். அப்ப அவரும் ஜெயில் தண்டனை, சிறையில் அடை- அடைக்கப்படுகிறார். அப்ப சிறையில் அடைக்கப்படுகிற போது ராணி மரியா அருட்சகோதரி குடும்பத்தார் அவரை சிறைச்சாலைக்கு சென்று சிறைச்சாலையை அவரை சந்தித்து அவருக்கு கையில ஆஹ், அவங்க சிஸ்டருடைய தங்கச்சி என்ன பண்றாங்க, ராக்கி கட்டுறாங்க. You are my brother, நீ எனக்கு சகோதரன். இந்த ஒரு செயல் அவருக்கு ஒரு மனமாற்றத்தை கொடுத்தது, புதிய வாழ்க்கை கொடுத்தது. அவர் பின்னாடி உணர்ந்தார், நான் செஞ்ச தவறு, இருந்தாலும் ஒரு புதிய வாழ்க்கை தொடக்கமாக எனக்கு அநீதி இழைக்கப்பட்டது, அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும் அப்படின்னு ராணி மரியா அருட்சகோதரி குடும்பத்தார் சொல்லல. அவன் தண்டனை அனுபவிக்க வேண்டும், முகமது அலி தண்டனை அனுபவிக்க வேண்டும் என்று நம்முடைய புனிதர் இரண்டாம் ஜான் பால் அவர் சொல்லல. மாறாக இவர்கள் தேடி போனார்கள். பொதுவா நம்ம எதிர்பார்ப்போம் அவர்கள் தேடி வர வேண்டும். இல்ல, மன்னிப்பு என்பது ஒருவருக்கு மாற்றத்தை கொடுக்க வேண்டும் என்றால் நாம் இறங்கி போய் அவங்கள அனு அவங்களை அணுகி போகும்போது அவங்களுக்குள்ள ஒரு மாற்றம். அதேதான் கிரஹாம் ஸ்டெயின் அவர் இறந்த போது அவருடைய மனைவி அவங்களும் அதே தான் செய்யறாங்க. என் கணவனை கொன்றவர்களை நான் மன்னித்து விடுகிறேன், ஏனென்றால் மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள் என்று என் தேவன் எனக்கு சொல்லி இருக்கிறார். இன்னைக்கு நற்செய்தியை வாசிக்க கேட்டோம். லூக்கா நற்செய்தி ஆறாம் அதிகாரம் முப்பத்தி ஏழாவது வார்த்தை சொல்ல, மன்னியுங்கள் மன்னிப்பு பெறுவீர்கள். அப்போ என் கடவுள் எனக்கு மன்னிக்க சொல்லி கொடுத்திருக்கிறார், அதனால நான் I take that initiative to forgive.
Those people who killed my husband. அவ்வளவுதான். என் கணவனை யார் கொன்றார்களோ அவர்களை மன்னிப்பது நான் முதற்படி கடந்து செல்கிறேன். அந்த ராணிமரியார் குடும்பத்தை அருட்சகோதரி ராணிமரியார் குடும்பத்தை அருட்தந்தை, அஹ், மன்னிக்கவும், திருத்தந்தை இரண்டாம் ஜான் பால் புனித நிலைக்கு உயர்த்தப்பட்டிருக்கிறவர், அவர் அவர் சென்றார். அப்ப அதான் முக்கியம். நம்ம தேடி செல்லும் போது ஒரு பெரிய மாற்றத்தை அவர்களால் விதைக்க முடியும். ஒரு சில நேரங்கள்ல அவங்களுக்கு இருக்கிற அந்த தாழ்வு மனப்பான்மையோ இல்ல அவர்கிட்ட இருக்கிற எப்படி போறது, எப்படி அணுகிறது, அவங்க என்ன சொல்லுவாங்களோ ஏது சொல்லுவாங்களோ தயக்கத்துல இருக்கிறவங்களுக்கு அந்த தயக்கத்தை உடைத்து உறவை பலப்படுத்துகிறது. இந்த மன்னிப்பினால் உறவுகள் வலுப்படுகிறது. நம்ம குடும்பத்துல யோசிச்சு பார்ப்போம், அப்படிப்பட்ட ஒரு காரியமா செஞ்சிருக்கிறோம். சகோதர சகோதரி குடும்பத்துல உறவுகள்ல எப்படி விரிசல் இருக்கிறது, நம்ம அண்ணன் தம்பியா அக்கா தங்கச்சியா எப்படி வாழ்ந்தோம். ஆனா இன்னைக்கு மன்னிக்க முடியாம அவங்க வீடுகளுக்கு போகாம அவங்களோட குடும்ப நிகழ்ச்சிகளுக்கு போக முடியாம எந்த அளவுக்கு வேதனையோடு அவங்க வரட்டும், அவன் தானே பண்ணான். நம்ம சின்னவங்களும் பெரியவங்களும் we should take the initiative. ஒரு கிறிஸ்தவன் அப்படின்றவன் நம்ம தான் முன்னாடி போகணும். அவன் வரல, அவன் வரலன்னா பரவாயில்ல, ஆண்டவர் உலகத்துக்கு கேட்பார், நீ எடுத்தியா, நீ முயற்சி செய்தியா, அவன் வரல ஆண்டவரே அப்படின்னு நம்ம சொல்ல முடியாது, நீ முயற்சி செய்தியா அப்படின்னு கேட்பார். அப்போ இன்னைக்கு ஒரு முயற்சி எடுப்போம். நான் அவங்க தான் வரல அப்படின்னு நம்ம இருக்க வேணாம், நாம அணுகி போவதற்கு முயற்சி செய்வோம். இறுதியாக இயேசுவில் பிரியமுள்ளவர்களே, தவறுகளை அல்லது மன்னிக்க விட்டால் என்ன நடக்கும் அப்படின்னா, நம்ம யாரும் மன்னிக்கல அப்படின்னா இன்னும் பகைமை உணர்வும் வெறுப்பும் அந்த நிம்மதியை இழந்து வாழ்ந்து கொண்டிருப்போம். அவர்கள் மன்னிக்காவிட்டாலும் நாம் மன்னிப்போம். உள்ளத்தளவில் முதல்ல மன்னிப்போம். ஆஹ் சில வேளைகள்ல மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. எதை மறக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்கன்னா, பிறர் நமக்கு செஞ்ச நல்ல காரியங்களை, உதவிகளை, இதை மறக்கக்கூடாது. ஆனா நம்ம என்ன பண்றோம் தெரியுமா? பிறர் செஞ்ச உதவிகளை நம்ம மறந்துடும். ஆனா எதை மறக்க மாட்டோம்னா, நமக்கு செஞ்ச துரோகத்தை, இல்ல நம்மளை புண்படுத்தியதை, அந்த நிகழ்வுகளை மறக்க மாட்டோம். என்னைக்கோ எப்போ நடந்துச்சு, என்ன காரியங்கள் சில நேரங்கள் மறந்துடலாம். ஆனா அதை தான் அதிகமா நம்ம மறக்காம இருக்கிறோம். ஆனா நம்ம எது மறந்துடும் அப்படின்னா, உதவி செய்வதை, அன்பு செய்வதை, நம்ம வாழ்க்கையில வளர்ச்சிக்கு துணையா இருந்தவர்களை அதெல்லாம் மறந்து விடுகிறோம். ஏதோ ஒரு இயலாமையில சூழ்நிலையிலோ ஏதோ நமக்கு செய்த துரோகத்திற்காக மன்னிக்காமல் இருக்கிறனா மன நிம்மதி இழந்திருக்கிறோம். ஆண்டவருடைய இரக்கத்தை பெற வேண்டும் என்றால் மன்னிப்பு அவசியம். மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் முப்பத்தி ஐந்தாம் இறைவார்த்தையிலே ஆண்டவர் அழகா சொல்லி முடிப்பார். அந்த மன்னிப்பு ஊமை வழியா என்ன சொல்றாரு அப்படின்னு பார்க்கும்போது, உங்கள் ஒவ்வொருவரும் தம் சகோதர சகோதரர் மனமாற மன்னிக்காவிட்டால் விண்ணுலகில் இருக்கும் என் தந்தையும் உங்களை மன்னிக்க மாட்டார். நமக்கு இறைவனுடைய இரக்கம் வேணும், ஆசீர்வாதம் வேணும் அப்படின்னா முதல்ல நம்ம மன்னிக்கணும். நம்ம மன்னிக்காம நம்ம ஆண்டவர்கிட்ட, ஆண்டவரே நான் பாவம் செஞ்சுட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ஆண்டவர் மன்னிப்பார் தான். ஏழு முறை அல்ல, எழுபது தடவை ஏழு முறை. மத்தேயு நற்செய்தி பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு இறைவார்த்தை. ஏழு முறை அல்ல, எழுபது தடவை ஏழு முறை.
அப்ப அத்தனை முறை மன்னிக்கிறதுக்கு தயாரா தான் இருக்கிறார் ஆண்டவர். அப்ப ஆண்டவர் நம்மளை அத்தனை முறை மன்னிக்க தயாராக இருக்கிறார் அப்படின்னா, நாம் பிறரை, மற்றவரை, உடன் பிறந்தவர்களை, நம்மோடு இருப்பவர்களை மன்னிக்காவிட்டால் ஆண்டவருடைய இரக்கம் நமக்கு கிடைக்காம போயிடும். எனவே இந்த திருவிழாவை கொண்டாடுவதற்காக ஆயத்தப்படுத்தி கொண்டிருக்கிற வேளையில நம் உள்ளத்தில் கேட்போம், நான் யாரை மன்னிக்க முடியாமல் இருக்கிறேன், எதற்காக, ஏன் என்ற கேள்விகளோடு பயணிப்போம். உள்ளத்தில் மன்னிப்போம், உறவுகளை பலப்படுத்துவோம், இணைந்து கொண்டாடுவோம் இறைவன் தருகிற ஆசீர்வாதமான இந்த திருவிழாவை. ஆமென்.